திருவண்ணாமலையில் எல்லா சித்தர்களும் அங்கே இருக்காங்க. நம்ம எழுதும்போது ஊ போடுவோம் இல்லையா? ஆனால் அதை அவங்க வேறு மாதிரி சொல்கிறாங்க. இது மாதிரி போட்டால் தான் ஒர்க் அவுட் ஆகுங்கிறாங்க. ஒரு ஓலையை இவ்வளோண்டு ஓலையில் உலகத்தையே எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு முத்திரைகளும் வச்சு எல்லா இதையும் பண்ண முடியுங்கிறத நிரூபித்தாங்க. அது மூணு மணிலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சரை வரைக்கும் பிரபஞ்சம் நமக்கு வரம் கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பாங்க. வரம் கொடுக்கறதுக்கு, கேட்கறதுக்கு நம்ம தயாராக இல்லை. எல்லாரையும் கச்ச கச்சம்பாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்றாங்க. உங்களுக்காக நான் வேண்டலாம் நடக்கும், இவங்களுக்காக வேண்டலாம், அவங்களுக்காக நான் வேண்டலாம், எனக்காக வேணா நடக்குதான்னு தெரியல. நான் எனக்காக இது வரைக்கும் வேண்டாம். இப்போ வந்து உலகத்திலே மிக வேகமானது எது? எண்ணம். பெட்ரூமில் வந்து பார்த்தா என் மேலே யாரோ படுத்துருந்துருக்காங்க. மேலேன்னா அந்த இடத்துல பயந்து ஓடி போயிட்டாங்க அவங்க.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். சினிமாவில் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டரா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் படங்களுக்கு மேல பண்ணிட்டு ஒரு நடிகரா இயக்குனரா பல்வேறு அவரோட திறமைகளை பல்வேறு முகங்களை காமிச்சு ஒரு உச்ச நிலையில இருக்கிற ஒருத்தர். இவருக்கு இன்னொரு முகமும் இருக்குங்க, அதாவது ஒரு ஆன்மீக முகம். அவரோட ஆன்மீக பயணம் தொடர்பா பல்வேறு விஷயங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவர் வேற யாரும் கிடையாது, Jaguar Thangam சார் அவர். சார் வணக்கம். எப்படி நல்லா இருக்கேன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சூப்பர், சூப்பராக இருக்கேன்.
பார்த்தாவே தெரியுது சூப்பரா இருக்கீங்க. பொதுவா சித்தர் வழிபாட்டுல தியானத்தை தியான பயிற்சியில இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னா உருவ வழிபாட்டை விரும்ப மாட்டாங்க. ஆனா நீங்க ரெண்டையுமே செய்றீங்க. உருவ வழிபாடும் விரும்புறீங்க, சித்தர் வழிபாடும் விரும்புறீங்க, சித்த நிலையை நோக்கி பயணிக்க வர்றதாகவும் சொல்றீங்க. அது எப்படி நீங்க ரெண்டையும் ஒண்ணா பாக்குறீங்க?
இல்லை சார், சித்தர்களே வந்து இப்போ போகிற பற்றி பார்த்தீங்கன்னாக்கா பழனியில் வந்து சில அவர் தான் பண்ணார். அப்புறம் வந்து நிறையா திருவண்ணாமலையில் எல்லா சித்தர்களும் அங்கே இருக்காங்க. நிறையா போய் வந்து அங்கே போனாலே நமக்கு தெரியும் நிறைய சித்தர்கள் இருக்காங்க. உருவ வழிபாடு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம காட்டுக்குள்ளே தியானம் பண்ணுறோம். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, காட்டுக்குள்ளே தான் உட்காந்துருப்பாங்க. அந்த கரடி, சிங்கம், புலிலாம் இருக்கும். ஆனால் இவங்களை ஒன்றுமே பண்ணாது. ஏன்னா அது தன்னை சுற்றி வந்து அந்த இது பண்ணிடுவாங்க, அந்த மந்திரங்கள் போட்டு வச்சுக்குவாங்க. அது ஒன்றுமே பண்ணாது. உட்காந்து வருஷக்கணக்காக பண்ணுவாங்க. சாப்பிட மாட்டாங்க, தூங்க மாட்டாங்க. வருஷக்கணக்காக பண்ணதை நம்ம நிறையா படிச்சிருக்கோம், நிறையா உண்மை அதுதான். ஸோ அதனால் அந்த இதுவும் இருக்குது. கோயிலுக்குள்ளேனாக்கா நம்ம கோயில் கட்டும்போதே வந்து அவங்க வந்து சில யந்திரங்கள் வைப்பாங்க. அந்த யந்திரங்கள் வந்து அங்கே அந்த கோயிலுக்குள்ளே வந்து அந்த பரவிக்கிட்டு இருக்கும். அது நமக்கு கிடைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் உதாரணமாக கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு திருப்தியாக இருக்கும். உண்மையான மனசோட நம்ம கடவுளை வேண்டுறோமோ, இல்லை அம்மா கிட்ட வேண்டிட்டு போனால் கூட அம்மாவை பார்த்துட்டு இருந்தால் நமக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி இறைவனை நம்ம வேண்டும் போது ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் எந்த கோயிலுக்குள்ளே போனாலும். அதாவது அந்த எந்திரங்களை வச்சுருக்க கோயில். அந்த மாதிரி சித்தர்களும் வந்து அந்த கோயிலெல்லாம் நம்ம இது பண்ணாங்க. இப்போ சித்தர்கள் வந்து யந்திரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ ஓம்லேருந்து ஊனா போடுறது கூட அதை வந்து வேறு இதில் போட சொல்கிறாங்க அவங்க. இப்போ நம்ம எழுதும்போது ஊ போடுவோம் இல்லையா? ஆனால் அதை அவங்க வேறு மாதிரி சொல்கிறாங்க. இது மாதிரி போட்டால் தான் ஒர்க் அவுட் ஆகுங்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய யந்திரங்களில் வந்து அவங்க எழுதி வைக்கிறாங்க. சித்தர்கள் வந்து எழுதி வச்சுருக்காங்க அந்த ஓலைச்சுவடியில். நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீங்க.
கண்டிப்பா.
ஒரு ஓலையை இவ்வளோண்டு ஓலையில் உலகத்தையே எழுதியிருக்காங்க. எப்படி தெரியும் அவங்களுக்கு? ஸோ அதனால் அவங்க வந்து உருவ வழிபாடும் பண்ணாங்க, தன்னோட ஆன்மாவையும் அவங்க கும்பிட்டாங்க. ஏன்னா கடவுள் கடவுள் அப்படிங்கிறாங்க, நீ தான் ஏன் கடவுள் அப்படிங்கிறாங்க, நமக்குள்ளே தான் இருக்குங்கிறாங்க.
நமக்குள்ளதான் இருக்குன்னு சொல்றாங்க.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை அடி ஆள் நீளமோ அத்தனை அடி தான் நம்ம உயரம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மனுஷனுக்கும் இறைவனுக்கும் அப்படியே சம்மந்தப்பட்டு வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து உருவ வழிபாடும் பண்ணலாம். நம்ம மனசில் நம்ம தியானம் பண்ணிவிட்டு அந்த சித்தர்கள் மாதிரியும் வழிபடலாம். ரெண்டுமே நல்ல விஷயந்தான். எது நமக்கு சரியாகுதோ அதை பண்ணிக்கலாம். அதனால் எனக்கு ரெண்டுமே சரியாகுது. ரெண்டுமே இப்போ இங்கேருந்து என் காலைல எங்கள் கோயிலுக்கு போவேன். காலைல நாலு மணிக்கெல்லாம் எங்கள் ஊர் கோயிலுக்கு போயிடுவேன். கோயிலுக்கு போய் கூட்டுவேன். என்னென்னா நான் தான் கூட்டிக்கிட்டு இருந்தேன். ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நான் தான் கூட்டியிருந்தேன் கோயிலை. இன்றைக்கி நான் கூட்டுவேன், அது உண்மை. ஏன்னா அங்கே வந்து அவ்வளோ பண்ணுறேன் நான், என்னோடய மனசு அங்கே போயிடும். அது மாதிரி நான் வந்து மேலே வரைக்கும் நான் போவேன். அது நம்ம ஆடியன்ஸே நம்மளாலும் சரி நம்மளாலும் சரி அவங்களே பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அவங்களுக்கு புரியும். உதாரணமாக நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான். இப்போ நான் உங்களை நினச்சிருப்பேன், இல்லை நீங்களே நினச்சிருப்பேன், நம்ம அம்மா அன்றைக்கி ஃபோன் பண்ணுவாங்கன்னா அம்மா உங்களுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் என்ன அப்படின்னா அவங்க நினச்சிருப்பாங்க. இப்போ யதார்த்தம் எதுவுமே நடக்கும். இப்போ இவங்களுக்குள்ள கூட காலைல நான் ஃபோன் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவங்க ஃபோன் பண்ணுறாங்க.
ம்.
இதுதான் இயற்கை. எதுனா அது மாதிரி இந்த தியானம் நம்ம பண்ணும்போது நம்ம இறைவன் வந்து நம்ம கூட இருப்பார். நம்ம இறைவனை என்ன நம்ம நினைக்கிறோமோ அது மாதிரி நம்மளை ஆக்குவார். அதான் பிரபஞ்சம்னு சொல்கிறாங்க. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். நம்ம சின்ன பிள்ளையில என்ன கேட்போம் டீச்சர்கிட்ட போய்? இதுதான் நீர் முத்திரை.
ஆமா.
அப்போ எப்போ அப்போல்லாம் நமக்கு தெரியுமா சார்?
தெரியாது.
டீச்சர் அப்படிம்போம், சரி சரி போ அப்படிம்பாங்க. இது வந்து தண்ணீர். அப்போ வந்து முத்திரையில் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்க. இதுதான் சின்முத்திரையில் வந்து நம்ம வந்து தியானம் பண்ணோம். நம்ம மனசை ஒருநிலைப்படுறது சின்முத்திரை. இது மாதிரி ஒவ்வொரு முத்திரைகளும் வச்சு எல்லா இதையும் பண்ண முடியுங்கிறத நிரூபித்தாங்க. அது இப்போ தலைவலி ஒன்றும் இல்லை சார், இந்த தலைவலி இதை வச்சு பண்ணிங்கன்னா தலைவலி போடும். நான் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பேரை எங்கள் இன்டர்வியூக்கு வந்திருக்கவங்களே சரி பண்ணியிருக்கேன்.
ம்.
முதுகு வலி இல்லை இந்த முத்திரை பண்ணால் முது முதுகு வலி போயிடும். இதெல்லாம் நடக்குமா? இதெல்லாமே கடவுள். இதனால் அந்த கடவுள் நமக்கு உருவ வழிபாடு பண்ணாலும் சரி, உருவம் இல்லாமல் வழிபாடும் சரி, மனசார வேண்டுனா எல்லாமே நல்லபடியாக நடக்கும் சார். அந்த மனசார நான் வேண்டுறேன், எனக்கு எல்லாம் நல்லதாகவே நடந்துக்கிட்டு இருக்கு.
கண்டிப்பா, நிச்சயமா. இப்போ என்னன்னா, இப்போ நமக்கான சித்தர் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த ராசிக்குன்னா இந்த ராசிக்கு இந்த சித்தரை வழிபட்டோம்னா ஆஹ் அந்த வந்து வந்து நமக்கான விஷயங்கள் வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ஆமாம். ம்.
இப்போ நமக்கான சித்தர், அதாவது ராசி இல்லாம கூட சொல்றாங்க, இந்த சித்தர் வந்து எனக்கான சித்தர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்படி வந்து நமக்கான சித்தரை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
அது வந்து நான் ஏற்கனவே ஒரு இதில் பேட்டியில் சொல்லியிருக்கேன். அதை இதெல்லாம் விட சார், மனமது மந் செம்மையாக இருந்தால் மந்திரங்கள் ஜபிக்க வேண்டாம். நம்ம ராசியான சித்தர், ராசியாக இல்லாத சித்தர்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நம்ம வந்து மனசில் தீர்மானம் ஒன்று நினச்சிட்டோம், அது நிச்சயமாக நடந்தே தீரும். ஸோ அது எந்த சித்தர்லாம் இல்லை, யாரை வேணால் வேண்டலாம்.
பதினெட்டு சித்தர்கள்ல யாரை வேணாலும் நம்ம வழிபட வழிபடலாம்.
ஆமாம் ஆமாம்,
நம்ம ஒருத்தரை மட்டும் நமக்குன்னு சொல்லிட்டு ஸ்பெஷலா நம்ம வழிபட வேண்டிய அவசியம் இல்லைன்றது.
பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ போகர் இருக்கார், அவர் நட்சத்திரம், தேரையர் இருக்கார், திருமலை ஐயா இருக்கார், அகத்தியர் இருக்கார்.
ம்.
இது மாதிரி அத்தனை சித்தரும் இருக்காங்க. இதில் என்ன பெரிய சித்தர்னா அகத்தியர். அகத்தியர் நம்ம வழிபாடும் போது நிறைய விஷயங்கள் இருக்கும். தேரையர்னா உடம்பு நோய் நொடியை வந்து சரி பண்ணுவார். திருமூலர்னா நமக்கு நிறைய விஷயங்கள் கற்று தருவார் திருமூலர். ஏன்னா அவர் தான் வந்து மூவாயிரத்தி சில்லற பாடல்கள் எழுதியிருக்கார். ஒரு வருஷத்துக்கு ஒரு பாட்டு, ஒம்பது இடத்துல சமாதியாக இருக்கார். போகர் போகர் ஐயா வந்து மக்களுக்காகவே அவர் வந்து அவங்க என்ன கல்யாணம் பண்ணாங்களா, குடும்பம் இருந்தாங்களா, ஒன்றும் கிடையாது. மக்களுக்காகவே தன் ஆயுளை நீட்டிக்கிட்டு அவங்க மக்களுக்காக எத்தனை மருத்துவம் கண்டுபிடிச்ச போகர். அதனால இவங்களெல்லாம் நம்ம வணங்குறோம். எல்லாரையும் வணங்கலாம். யாரும் சார் யாருன்னு இப்போ நம்ம ரோட்டில் போகிறோம், நீங்கள் வரீங்க வணக்கம் சார்மா, அவங்க வணக்கம், இதெல்லாம் தப்பு இல்லையே. அவங்க ஒன்று நமக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க, இவங்க ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. எல்லாரையும் வணங்கலாம். என்னை பொறுத்தவரைக்கும் நான் எல்லாரையும் வணங்கிட்டு இருக்கேன். நான் யாரையும் வணங்காமல் எல்லாரையும் வணங்குவேன். அதனால தான் ஒன் ஹவர் தியா ஒன்றரை மணி நேரம் தியானம் பண்ணுவேன். நான் எல்லாரையும் போயிட்டு வணங்கிட்டு வர்றதுக்கு எனக்கு அவ்வளோ நேரம் ஆகிடும்.
நிச்சயமா, கண்டிப்பா. இப்போ வந்து நம்ம கோயிலில் போய் வழிபாடு செய்யறோம்ல, அதுக்கும் சித்தரை வழிபாடு பண்றோம்ல, சித்தர்களை வழிபாடு பண்றோம்ல, இதுக்கும் என்ன வேறுபாடு?
ம் இல்லை சார், கோயிலில் வந்து நம்ம வந்து வேண்டுறது வந்து அந்த யந்திரங்கள், சித்தர்கள் அங்கே எல்லாம் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல நம்ம வந்து காலையில் நாலு மணிக்கு போய் வேண்ட முடியாது. ஏன்னா கோயில் திறக்கிறதே அஞ்சு மணிக்கு தான் திறப்பாங்க. நமக்கு வந்து பிரபஞ்சம் வந்து வந்து ஒரு மூணு மணிலேருந்து ஒரு அஞ்சு அஞ்சரை வரைக்கும் பிரபஞ்சம் நமக்கு வரம் கொடுக்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. வரம் கொடுக்குறதுக்கு, கேட்கறதுக்கு நம்ம தயாராக இல்லை. ஸோ அந்த இடம் வந்து
அந்த நேரத்துல யாரும் எழுந்திருக்கிறதுக்கு தயாரா இல்லை.
அதான் கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அப்போ அதை கேட்கணுன்னா நம்ம இந்த மூணுலேருந்து அஞ்சுக்குள்ளே கேட்டால் இங்கே நமக்கு அஞ்சு மணிக்கு மேலே கோயிலுக்கு போவோம் இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை சார், நீங்கள் இங்கேருந்து சிங்கப்பூர் போகிறீங்க, நடந்தே போனால் எவ்வளோ நாள் ஆகும்
வந்து போக முடியுமான்னு ஃபர்ஸ்ட் தெரியல.
தெரியாது. ஃப்ளைட்டில் போனால்
ரெண்டரை மணி நேரத்துல போயிடலாம்.
கரெக்ட். இதுதான் பிரபஞ்சத்தில் கேட்கும்போது உடனே நடக்கும். கடவுள்கிட்ட லேட்டாகும். ஏன்னா இங்கே போய் நம்ம வந்து இப்போ ஒரு நூறு இரநூறு பேர் இருப்பாங்க, எல்லாரையும் கச்ச கச்சம்பாங்க. நம்ம கோயிலுக்குள்ளே போய் சாமியை கும்பிட்றாங்க. அப்புறம் அண்ணா எப்படி இருக்கீங்க, அந்த படம் பார்த்துட்டீங்களா அண்ணா, அப்புறம் வந்து நான் அப்படின்னு ஹலோ அப்படிம்பாங்க. இப்போ காலகட்டத்தில் நான் சொல்கிற காலகட்டம் அப்படி கிடையாது. சைலண்டாக இருக்கணும். கோயிலுக்குள்ளே போனால் ஒரு குரல் கேட்காது சார். நாங்களாம் போகும்போது அப்படிலாம் திருச்செந்தூராக இருக்கட்டும், எங்கள் கொலை கொலை ஒரு சத்தம் வராது. ஊசி போட்டால் சவுண்டு வரும், அப்படி உட்காந்துருக்கும். ஏன்னா அவ்வளோ சக்தி கோயிலுக்குள்ளே இருக்கும். மதுரை போகிறீங்கன்னு வைங்க, மதுரையில் ஒரு சைலண்ட் இருக்காது, ஒரு சைலண்டாக இருக்கும் தெரியுமா மதுரையில்.
ஆமா,
எவ்வளோ பெரிய கோயில், அப்படியே சத்தமே இருக்காது. ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சு. ஏன்னா எல்லாம் வந்து கொஞ்சம் பேர் கடவுளே இல்லைடா அப்படிங்கிறனால இவன் போய் ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டான். பட் அவங்களுக்கு என்ன நடக்குன்னு அவங்களுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேலே என்ன நடக்குன்னு தெரியும். கடவுள் இருக்குங்கிறவங்க தியானம் கூட உள்ளே போய் உட்கார முடியல. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம், அவங்க ஏதோ கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு பேசிட்டு போகிறாங்க. அப்போ வந்து அது கிடைக்காது. அதனால் காலையில் இப்போ நாலாம் நாள் தான் கோயிலுக்கு போகிறத மேக்சிமம் தள்ளி போட்டுட்டு மூணு மணிலேருந்து நான் தியானத்தில் உட்காந்துட்டேன். நீங்கள் கேட்டது கேள்வி, இங்கே தியானம் பண்ணுறது வந்து எனக்கு கரெக்டாக இருக்குது. அங்கே போனால் எனக்கு அது வந்து எனக்கு டைமிங் வந்து இவங்க எல்லாம் கலா ஒரே கலாட்டா பண்ணிவிட்டு உட்காந்து வந்து உள்ளே போனால் நம்ம சாமியே வேண்டாம் முடியல. இவன் பேசுகிற கேட்கும், இவங்க பேசுகிற கேட்கும்.
நம்ம அவர் நம்ம பேச அவரு கேட்கணும் இல்லையா?
நம்ம மனசை வந்து ஒருநிலைப்படுத்த முடியலன்றது
முடியாதுல்ல, யாராலையும் முடியாத. அதை மீறி உட்கார்ற சித்தர்கள் இருக்காங்க. யார் என்ன பேசுனாலும் தெரியாது. அவ உட்காந்து, இப்போ நான் கூட உட்காந்துட்டேன்னா எங்கே நான் காலைல மூணு மணிக்கு உட்காரனாலும் ஒரு சத்தமே இருக்காது. ஒன்று காக்கா கூட கிடையாது இல்லையா?
கண்டிப்பா.
ஒரு சத்தம் இருக்காது. நான் எல்லா லைட்லாம் ஆஃப் பண்ணிடுவேன். ஒரு லைட்டு கூட போட்டிருக்க மாட்டேன். நான் தனியாக உட்காந்துருப்பேன். தனியாக உட்காந்து அவர்கிட்ட அவர்கிட்ட வேண்டுவேன். அது நமக்கு வேண்டதுனால மக்களுக்காக வேண்டுறது, நமக்காக எதுவுமே நடக்காது. நமக்காக எப்பவும் வேண்டுறதும் அவ்வளோ நல்லா இருக்காது நான் நினச்சிருக்கேன். நான் நினைக்கிறேன் தான். இப்போ உங்களுக்காக நான் வேண்டலாம் நடக்கும், இவங்களுக்காக வேண்டலாம், அவங்களுக்காக நான் வேண்டலாம். எனக்காக வேணா நடக்குதான்னு தெரியல. நான் எனக்காக இது வரைக்கும் வேண்டவும் இல்லை. எல்லாம் பொதுவாக வேண்டுவேன். எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. அவர்கிட்ட போய் வ போயிட்டு அந்த ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. அதனால நான் அதை செய்கிறேன். என் மனசுக்கு நீங்கள் எப்போ இப்போ எல்லாம் விட ப்ரெஸ்ஸில் கேட்குறாங்க, நீங்கள் ஏன் சின்ன பையன் மாதிரியே இருக்கீங்களே அப்படின்றாங்க. அதுக்கு அது ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் என்னை வழி நடத்துகிறாங்க. அதனால் அதுதான் காரணம். நான் அதனால் கோயிலும் முக்கியம்தான். ஆனால் கோயிலுக்கு மூணு மணிக்கெல்லாம் திறந்து விட மாட்டாங்க. இங்கே வந்து நம்ம மனசு எங்கே வேணாலும் போகலாம். மூணு மணிக்கு எந்த கோயிலுக்கு வேணாலும், நம்ம திருப்பதிக்கு போகலாம், அமெரிக்காவில் இருக்கிற கோயிலுக்கு போகலாம், எல்லா கோயிலுக்கும் போகலாம். ஒரு வாட்டி போயிட்டு வந்தால் போதும், எல்லா கோயிலுக்கும் நம்ம போயிட்டு வந்துடலாம்.
அந்த இருதயத்துக்குள்ளே கோயில் கட்டின மாதிரி நம்ம மனசுக்குள்ளேயே வந்து வழிபாடு பண்றது, நம்ம ஒரு இடத்துல இருந்து பண்றது தான் உடனடியா அந்த வேண்டுதல் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம், உண்மை, உண்மையான விஷயம், கரெக்டான விஷயம். ஏன்னா கோயிலுக்கு போனால் அந்த டைமில் போக முடியாது இல்லையா? இந்த டைமில் கோயிலுக்குள்ளேயும் போகலாம், நம்ம போகலாம், நம்ம மனசு உள்ளே போவோம், நம்ம ஆத்மாவை அங்கே அனுப்ப முடியும்.
நிச்சயமா.
ஆனால் நம்ம போக முடியாது. நம்ம போட்டால் அங்கே இல்லைங்க ஆறு மணிக்கு தான் கோயில் திறப்போம், உள்ளே வரக்கூடாது. ஆனால் நம்ம ஆத்மா போகிறத யாரும் தடுக்க முடியாது, இறைவன் தடுக்க மாட்டார். ஸோ அந்த மாதிரி வேண்டிக்கலாம், இங்கே இந்த மாதிரி வேண்டிக்கலாம். நான் அதை கடைப்பிடிக்கிறேன்.
கண்டிப்பா. அந்த ஜீவ சமாதின்னு சொல்றாங்க. இப்போ சித்தர்களோட ஜீவ சமாதிலாம் இருக்குல்ல. சரி, இப்ப நீங்க அடிக்கடி போயிட்டு உங்க உங்களை ரொம்ப ஈர்த்த ஜீவசமாதினா இது நீங்க அடிக்கடி போற இடம்
எனக்கு அடிக்கடி போகிறது நான் பழனி தான். போகர் ஐயா அவர்களை வந்து பார்ப்பேன். இங்கே நாங்கள் செங்கல்பட்டுக்கிட்ட நான், நடிகர் சூர்யா இவங்கெல்லாம் அங்கே போய் ஒரு சித்தர் அவர் சமாதி ஆகிறதுக்கு முன்னாடி நாங்கள் அவர்கிட்ட அடிக்கடி வாரம் வாரம் வேலைக்கிழமை வேலைக்கிழமை போயிட்டு அங்கே தான் சாப்பாடு போட்டு நைட்டு வரைக்கும் அங்கேருந்து சாப்பிட்டு தான் வருவோம். ஸோ அவர் இடையில இப்போ சமா அவரே வந்து எல்லாமே கோயில் உள்ளே கட்டிட்டார். அவரே கட்டினார். அண்டர் கிரவுண்டில் எல்லாமே என்னென்ன வேணுங்கிறதெல்லாம் வச்சு கட்டினார். ஸோ அவர் சமாதி ஆகிட்டார். அப்புறம் நான் இங்கே போகல, அங்கெல்லாம் போகிறேன். அது இல்லாமல் வந்து எனக்கு நிறைய சித்தர் கோயிலை பற்றி படிச்சிருக்கேன் இல்லையா? அந்த கோயிலுக்கெல்லாம் நான் மேக்ஸிமம் நான் போயிட்டு வந்திருக்கேன். இங்கே என்னென்ன கோயிலெலாம் சித்தர்கள் இருக்காங்களோ அத்தனை இடத்துக்கு போயிருக்கேன். இப்போ அதை அப்படியே நான் ஆத்மாவோடு போவேன். புரியுதுங்களா நான் சொல்கிறது?
எங்க இதுக்கு முன்னாடி டிராவல் பண்ணீங்களோ அந்த இடங்களுக்கு வந்து நீங்க இருக்கிற இடத்துல இருந்து ஆத்மாவோட டிராவல் பண்றீங்க.
ட்ராவல் பண்ணி அங்கே போயிடுவேன். போயிட்டு அவர்கிட்ட நான் என்ன வேண்டுமோ அங்கே போய் உட்காந்துருப்பேன். அதே பத்மாசனத்தில் உட்காந்து அதே தியானத்தில் அங்கே உட்காந்துருப்பேன். உட்காந்து நான் வேண்டுவேன், அவ்வளோதான். என் உடம்பு தான் போகல ஒழிய என் ஆத்மா அங்கே போகும். இப்போ நம்ம எங்கே வேணாலும் ஆத்மா போகலாம். இப்போ சூரியனை போய் பார்க்கலாம், ஆனால் உடம்பாக போனால் எரிஞ்சிடும். ஆனால் ஸோ ஆத்மா போய் பார்த்தா எரியாது. ஸோ அந்த மாதிரி எல்லா லோகத்துக்கும் போகலாம், அது முடியும். இப்போ வந்து உலகத்திலே மிக வேகமானது எது?
எண்ணம்.
என்ன நம்மளோட என்ன என்ன ஓட்டம் தான்.
இப்போ அமெரிக்கா நம்ம சொல்கிறோம், போகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்? ஆனால் இப்போ நினச்சா நம்ம அமெரிக்காவில் உட்காந்து
அமெரிக்காவில் ஏதாவது ஒரு பிளேஸ் யோசிச்சோம்னா என்ன அங்கே போயிடுது இல்லை.
அவ்வளோதான். இதை வந்து ஒருநிலைப்படுத்தணும். ஒருநிலைப்படுத்திட்டு நம்ம கேட்கும்போது நமக்கு பலிக்கும்.
கட்டாயமா. இப்போ வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசை வச்சு உங்களோட ஆத்மாவை நீங்கள் ட்ராவல் பண்ணுவீங்க, போய் அங்கே போய் நான் வழிபடுவேன்னு சொல்கிறீங்க. இப்போ பொதுவாக இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, சித்தர்களை வந்து நம்ம நமக்கு விருப்பப்பட்ட சித்தர்களை நம்ம இருக்கிற இடத்துக்கு, அதாவது நம்ம வீட்டுக்கே வரவழைச்சு வழிபட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரியான முறைகள் நீங்கள் முயற்சி பண்ணியிருக்கீங்களா? அப்படி வழிபட முடியும் அப்படின்னா அதுக்கு அதுக்கான வந்து முறை என்ன? எந்த மாதிரி முறையில அவங்களை வரவழைக்கிறது?
இல்லை, எனக்கு என்னென்னா சார், நான் வழிபட வழிபட அவங்களே எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒன்றும் எல்லாமே அங்கே இருக்காங்க, உள்ளே இருக்காங்க.
அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டாங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாலே அவங்க இருக்க வாசனை வரும். இப்போ நான் பத்து நாள் ஒரு நாள் ஊரில் ஷூட்டிங் போயிட்டேன். பத்து நாள் கழிச்சு நானும் அந்த டைரக்டரும் வரோம். டைரக்டர் முத கேட்ட கேள்வி, யார் இருக்காங்க உள்ளே, இவ்வளோ வாசனை இருக்குது அப்படின்னு தான் சொன்னாங்க. பத்து நாள் அடித்தா வாசனை அடிக்குமா? அந்த வாசனை இருக்கும். அப்போ யாரோ இருக்காங்க. எங்கள் வீடு வந்து அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்போம். நான் ஒரு ஆள் தான் இருக்கேன் வீட்டில், யாருமே கிடையாது, வேலைக்காரங்க கூட கிடையாது. வீடு அவ்வளோ சுத்தமாக இருக்கும். அது நான் பண்ணுறேன்னா இல்லை அவங்க பண்ணுறாங்கன்னு தெரியாது. என்னை தேடி அவங்க வந்துட்டாங்க எனக்கு தெரிஞ்சு. இப்போ எனக்கு இடையில ஒரு நாள் நான் தூங்கிட்டு இருந்தேன். எங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஒருத்தவங்க என்னை பார்க்க வந்திருக்காங்க. என் பெட்ரூமில் வந்து பார்த்தா என் மேலே யாரோ படுத்துருந்துருக்காங்க. மேலேன்னா அந்த இடத்துல பயந்து ஓடி போயிட்டாங்க அவங்க. ஓடி போயிட்டு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, சார் உங்கள் மேலே யாரோ படுத்துருக்காங்க. என் மேலே படுத்துருக்காங்களா? ஆமாம் அப்படின்னா. இப்போ இடையில ஒரு நம்ம யூடியூப்பில் பேட்டி எடுக்கும்போது என் பின்னாடி யாரோ ஒயிட் அண்ட் ஒயிட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. ஒயிட்டு அந்த சித்தரில் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க சொல்லி அப்படியே ஒன்று கேமரா விட்டு வந்தார் அவர். சார் உங்கள் பின்னாடி யாரோ நிற்கிறாங்கன்னாரு. யாரோ நிற்கிறாங்களா, என்னங்கன்னு நிற்கிறாங்க. ஏன்னா எனக்கு தெரியல, நிறையா பேர் பார்த்துருக்காங்க. உதாரணத்துக்கு அது தண்ணி வைக்க சொன்னாங்க. நான் எங்கள் வீட்டில், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரும்போது நான் காமிக்கிறேன். இப்போ காலையில் நான் அதை பாத்திரம்லாம் கழுவி தண்ணி வச்சு கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு வைப்பேன். சாயங்காலம் ஒரு கால்வாசி காலியாக இருக்கும். அடுத்த நாள் காலையில் ஒன்றுமே இருக்காது, தண்ணி இருக்காது. அப்போ யாரும் இருக்காங்க இல்லையா? இது சும்மா தண்ணி நிறையா இருக்குது, அங்கே யாரும் குடிக்க போகிறதில்ல.
கண்டிப்பா.
இப்போ பா என்னோடய கிச்சனில் தண்ணி திறந்துலாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் யாரும் குடிக்க அப்படியே இருக்கும். ஆனால் என் ரூமில் தண்ணி குடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் அது இல்லாமல் அந்த இது ஒன்று தீபம் ஒரு கற் ஒரு சாம்பிராணி ஒரு பொடி வச்சுருப்பேன். அந்த பொடி போடுவேன். அந்த பொடி அப்படியே தானே இருக்கும். இது வந்து வேறு எல்லா இடத்துலையும் வச்சுருந்து இருக்கும். அந்த ரூமில் அந்த இடத்துல இருக்கிறது பொடி கூட இருக்காது. எரிஞ்சு சாம்பலாக இருக்கும்ல, அதுவே இருக்காது. அதுவே எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். எங்கே ஆச்சு எனக்கு தெரில, இன்னும் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரில. ஸோ அதெல்லாம் நம்ம எவ்வளோ பக்தியாக இருக்குமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து நம்ம கூட இருப்பாங்கங்கிறதுக்கு எனக்கு அது உதாரணம்.
கண்டிப்பா.